இந்த காணொளியை காணும் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எனது வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாம்பாருக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் துவரம்பருப்பு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு எடுத்து அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். பூண்டு 6 பல் போட்டுக்கலாம். பெருங்காயம் சின்ன துண்டு ஒன்று போட்டுக்கலாம். வெந்தயம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். விளக்கெண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். எப்போவுமே பருப்பு அந்த மாதிரிலாம் சேர்க்கும்போது நம்ம பெருங்காயம் இந்த விளக்கெண்ணெல்லாம் கொஞ்சம் விட்டோம்னா உடம்புல வாய்வு சேராது. குக்கர் மூடி போட்டு ஒரு 3-4 விசில் வந்ததும் நம்ம இறக்கிடலாம். இப்போ விசில் கொடுத்துருச்சு. நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு வாணலியை அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் 1.5 கரண்டி ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு 1/4 டீஸ்பூன், உளுந்து 1/4 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. ஒரு தக்காளியை பொடியை நறுக்கி போட்டுக்கலாம்.
ஆக்சுவலாக சில நேரத்தில் நான் பருப்பு வேக வைக்கும்போதே ஒரு தக்காளி அதில் போட்டுருவேன். இன்றைக்கி மறந்துட்டேன், அதனால் வதக்கும்போது போட்டுக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். சக்தி சாம்பார் மசாலா ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு எண்ணெயிலேயே அதை கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம முருங்கைக்காய் கத்திரிக்காவை போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு நம்ம காயை வேக வைக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் வேக வச்ச பருப்பை போட்டு சும்மா ஒரு 2 சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப குழ குழன்னு அரைச்சிடக்கூடாது சாம்பாருக்கெல்லாம். சும்மா வைப்பரில் ஒரு 2 வாட்டி சுற்றலாம். ஏற்கனவே பருப்பு நல்லா தான் வெந்திருக்கு. இப்போ காய் வெந்துடுச்சா பார்க்கலாம். இப்போ காய் வெந்துடுச்சு. இப்போ நம்ம மாங்காயை போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான கல்லுப்பு போட்டிருக்கேன். அது 1 டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும், இல்லை 1.25 டீஸ்பூன் இருக்கும். இப்போ அரைச்ச பருப்பையும் அதிலேயே ஊற்றிக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு நம்ம கொதிக்க விடலாம். இப்போ நல்லா கொதிக்குது. புளி கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன், அதை கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி தான் ஊற வச்சுருந்தேன். ஏற்கனவே நம்ம மாங்காய் போட்டதுனால புளிப்பு வரும், இருந்தாலும் புளியோட புளிப்பு கொஞ்சம் ஊற்றினோம்னா தான் நல்லாயிருக்கும். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதிக்குது. ருசியான கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் தயாராகிடுச்சு. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் என் நன்றிகள்.